கிறிஸ்துவில் பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, எவ்வளவு தூரம் அறிவியல் வளர்ந்து கொண்டிருக்கிறதோ, எவ்வளவு தூரம் விஞ்ஞானம் வளர்ந்து கொண்டிருக்கிறதோ, எவ்வளவு தூரம் பெரிய பெரிய அதிகமான கண்டுபிடிப்புகள் இந்த உலகத்தில் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறதோ, அந்த அளவிற்கு மூட நம்பிக்கைகளும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. மூட நம்பிக்கை நம்மிலே பெருத்து வருகிறது, அதிகரித்து கொண்டு வருகிறது என்பதை கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று பணம் அதிகம் இருக்கிறது, கண்டுபிடிப்புகள் அதிகம் இருக்கிறது, நாகரிகம் அதிகம் இருக்கிறது, வளர்ச்சி அதிகம் இருக்கிறது, முன்னேற்றம் அதிகம் இருக்கிறது. ஆனாலும் மூட நம்பிக்கைகள் நம்மிலே குறைந்தபாடு இல்லை. அழகான ஒரு மைய சிந்தனையை நாம் எடுத்திருக்கிறோம். எல்லாவற்றையும் நலமாக்கக்கூடிய நம்பிக்கை, நம்பிக்கை இருக்கின்ற பொழுது நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களுக்கு எல்லாமே நடக்கும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நம்பிக்கை என்றால் என்ன? அது எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் பதினொன்றாவது அதிகாரம் ஒன்றாவது இறைவார்த்தையிலே அது தெளிவாக சொல்லுகிற நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பது கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய உறுதிப்பாடு. நான் ஒன்றை எதிர்நோக்கி இருக்கின்றேனே, இது நடக்கும் என்று சொல்லக்கூடிய உறுதியோடு இருக்கின்றேனே, அது நடக்கும் என்று சொல்லக்கூடிய அந்த உறுதிதான் நம்பிக்கை என்று சொல்லப்படுகிறது. பனிரெண்டு ஆண்டுகளாக இரத்த போக்கினாலே துன்பப்பட்ட ஒரு பெண்மணி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தேடி வருகிறாள். அது யூத சமுதாயத்தில் அவளை குறித்து சொன்னது என்ன என்று நாம் வாசிக்கின்ற பொழுது, அல்லது அவரை பற்றி நாம் வரலாற்றில் தெரிந்து கொள்கின்ற பொழுது, அது மிகப்பெரிய ஒரு சாபமாக கருதப்பட்டது. இந்த இரத்த பெருக்கினால் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, கடவுளது சாபத்திற்கு உள்ளான ஒரு பெண்மணி. எனவே இவள் பாவ பரிகாரம் செய்யக்கூடிய பாவத்தை புரிந்ததால் இந்த பெண்மணி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாள், அதுவும் பனிரெண்டு ஆண்டுகளாக என்பதாக விவிலிய அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள். எப்படி என்றால், அவள் யாரிடமும் பேசக்கூடாது, யாரும் அவளிடம் பேசக்கூடாது, யாரும் அவளை தொடக்கூடாது, அவளும் யாரை தொடக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஏராளமான சட்டங்கள், திட்டங்கள் லேவியர் என்று சொல்லக்கூடிய நூலிலே அதிகமாக இந்த தீட்டை பற்றி நமக்கு எடுத்து கூறுகிறது. எனவே இந்த பெண்மணி பட்ட வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் அல்லது வெறுமை, விரக்தி, தனிமை என்று சொல்லக்கூடிய கஷ்டங்கள் ஏராளம் என்பதையும் நாம் மறந்துவிடக் கூடாது. ஆனால் இந்த பெண்மணி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி கேள்விப்படுகிறாள். இயேசு பல்வேறு அற்புதங்களை செய்கிறார், இயேசு பல அதிசயங்களை எல்லாம் செய்கிறார். இயேசுவை யாரெல்லாம் தேடி சென்றார்களோ அவர்கள் கடவுளை போற்றி புகழ்ந்தவர்களாக தங்கள் வீடுகளுக்கு திரும்பி சென்றார்கள் என்று கேள்விப்பட்ட இந்த பெண்மணி அந்த கூட்டத்தின் நடுவாக வருகின்றார். அவர் ஒளிந்து மறைந்து வந்த ஒரு பெண்மணியாகத்தான் இருக்க முடியும் என்று அறிஞர்கள் சொல்கின்றார். காரணம், இவள் கூட்டத்தில் வர முடியாது, தீட்டுப்பட்டவள்.
தீட்டுப்பட்டவளை பார்க்கக்கூடிய அல்லது அவளை தொடக்கூடிய அல்லது அவள் தொட்டால் தீட்டு என்று சொல்லக்கூடிய அந்த சமுதாயத்திலே ஒரு பெண்மணி வருகிறாள் என்று சொன்னால் அவளது நம்பிக்கை பெரிதாக இருந்தது. அவளது நம்பிக்கை மிகவும் உயர்ந்ததாக இருந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கண்டிப்பாக பன்னிரண்டு ஆண்டுகளாக நான் படக்கூடிய இந்த துன்பம், பன்னிரண்டு ஆண்டுகளாக நான் பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேதனை வலிகளிலிருந்து ஆண்டவர் விடுதலை தருவார் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை இந்த பெண்மணிக்கு இருந்தது. எனவே வருகின்றார். இந்த பெண்மணி பன்னிரண்டு ஆண்டுகளாக இருக்கிறார் என்று சொன்னால் பல மருத்துவர் மருத்துவர்களை பார்த்திருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தனது பணங்களை எல்லாம் இழந்திருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. செல்வத்தை எல்லாம் இழந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஆனாலும் இவருக்கு இருந்த நம்பிக்கை, இவருக்கு இருந்த விசுவாசம், ஆழ்ந்த பற்றுறுதி இவரை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூட்டி வருகிறது. எனவே இந்த பெண்மணி வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தொடுகின்றார். அவருக்கு தெரியாமலே தொடுகின்றார். ஆண்டவர் திரும்பி பார்த்த பொழுது அவர் பயமுற்றவராக இருக்கிறார் என்று விவிலியம் சொல்லுகிறது. விவிலிய அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த பெண்மணி பயந்து விட்டாள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தொட்டதால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தீட்டுப்பட்டவராக மாறி விடுவாரோ என்று சொல்லக்கூடிய பயம் இவருக்கு இருந்தது. ஒருவேளை இவர் தொட்டதால் மற்றவர்கள் ஏன் தீட்டுப்பட்ட நீ ஒருவனை தொட்டுகிறாய் என்று சொல்லி அவளை பயமுறுத்துவார்களோ அல்லது துன்பப்படுத்துவார்களோ என்று சொல்லக்கூடிய எண்ணத்தில் அந்த பெண்மணி பயந்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஆண்டவர் சொல்கின்றார், உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று என்று சொல்லக்கூடிய வார்த்தையை அவருக்கு சொல்கின்றார். செசோகன் என்று சொல்லக்கூடிய கிரீக் வார்த்தையை இதற்கு பயன்படுத்துகிறார்கள். குணம், உன் நம்பிக்கை உன்னை நலமாக்கிற்று அல்லது குணப்படுத்திற்று என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை செசோகன் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை கிரீக் வார்த்தைக்கு அர்த்தம் உடல் அளவில், மன அளவில், ஆன்ம அளவில், உணர்வு அளவில் அவர் பெற்ற விடுதலையை காட்டுகிறதாக அவர்கள் சொல்கின்றார்கள். எனவே இந்த பெண்மணி பட்ட எல்லா கஷ்டம், எல்லா துன்பம், எல்லா வேதனை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய தொடுதலினாலே அல்லது அவரது ஆடையை தொட்டதினால் இவருக்கு விடுதலை கொடுக்கிறது. ஆழ்ந்த அதிகமான பற்றுறுதி அல்லது கேட்பது கிடைக்கும், எதிர்நோக்கி இருப்பது நடக்கும் என்று சொல்லக்கூடிய உறுதிப்பாடு நம்மிடத்திலே இல்லை என்பதால் தான் நாம் மூட பழக்க வழக்கங்களை எல்லாம் அல்லது மூட நம்பிக்கைகளை எல்லாம் தேடிச் செல்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நாம் மறந்துவிடக்கூடாது. அப்படி என்னென்ன மூட பழக்க வழக்கங்களை அல்லது நம்பிக்கைகளை தேடிச் செல்கிறோம் என்பதையும் இந்த நாளிலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் சொல்கிறோம் செய்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது இன்று அதற்கு ஏராளமான காரணங்களை எல்லாம் சொல்கிறார்கள். ஏன் இந்த மூட நம்பிக்கை இவர்களுக்கு அதிகரித்து கொண்டு வருகிறது என்று சொன்னால் அவர்கள் சொல்கிறார்கள், வேலை வாய்ப்பு இன்று குறைவாக இருக்கிறது. எனவே வேலை வாய்ப்பிற்காக மக்கள் பிற வழிபாடுகள் அல்லது பிற பழக்க வழக்கங்களை, நம்பிக்கைகளை தேடிச் செல்கின்றார்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்று கொடுக்கப்படுகிறது. இன்னும் இரண்டாக அவர் சொல்வது, அளவுக்கு மீறிய ஆசை அந்த மனிதனை இப்படிப்பட்ட தவறான ஒரு நம்பிக்கைக்கு அழைத்து செல்லுகிறது.
இருக்கிறது போதாது என்று சொல்லக்கூடிய மனநிலை, இன்னும் அதிகமாக எனக்கு வேண்டும் என்று சொல்லக்கூடிய மனநிலை, இன்னும் அதிகமாக வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த மனநிலை நான் சம்பாதித்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் அல்ல, எளிதாக லகுவாக குறைந்த நாட்களிலே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய மனநிலை இன்று அதிகரித்து வருகிறது. எனவே எந்த வழியிலாது எப்படியாவது சென்று நான் விரும்பியதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய மனநிலை இன்று அதிகம். எனவேதான் இன்று இந்த நம்பிக்கை, வேண்டாத நம்பிக்கை இன்று அதிகரித்து வருவதை நாம் பார்க்க முடிகிறது. மூன்றாவது சொல்வது, வாழ்க்கையை பகிரக்கூடிய உறவுகள் இன்று குறைவு. இன்று உறவுகளுக்கான முக்கியத்துவம் இல்லை. உறவுகள் வாழ்க்கை பகிர்வதற்கான ஒரு நிலையிலே இல்லை என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் தான் அன்பில்லாத மனிதர்கள் தான், பாசத்தை வெளிப்படுத்தாத மனிதர்கள் தான், பொறாமை உணர்வோடு இருக்கக்கூடிய உடன் பிறந்தவர்கள் தான், அல்லது நல்ல ஒரு நிலையில் இல்லாத உறவை வேண்டும் என்று சொல்லாத மனிதர்கள் தான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட அவநம்பிக்கையை அல்லது கெட்ட தீய நம்பிக்கைக்கு அவர்கள் துணை போகிறார்கள் என்பதை இன்று அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள். அதை தாண்டி சொல்கின்ற பொழுது உறவுகளால் புறக்கணிக்கப்பட நிலை அல்லது கடன் தொல்லைகள் என்று வரக்கூடிய இந்த மனிதர்கள் தான் அதிகம் செல்கின்றார்கள். நமது சமுதாயத்திலே பார்த்தாலே தெரியும். நான் சொன்ன இந்த பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அந்த மனிதர்கள் தான் பிற தெய்வங்களை எல்லாம் தேடிச் செல்வார்கள், பில்லி சூனியங்களை எல்லாம் தேடிச் செல்வார்கள், மந்திரவாதிகளை எல்லாம் தேடிச் செல்வார்கள், பல வேண்டாத பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் உள்ளாக்கப்படுவார்கள். அவர்கள் நல்ல நம்பிக்கை உடையவர்களாக இருக்க மாட்டார்கள், மூட நம்பிக்கையிலே தழைத்து ஓங்கக்கூடிய மனிதர்களாக இருப்பார்கள் என்பதையும் இந்த நாளிலே மறந்துவிடக்கூடாது. கிறிஸ்துவில் பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று நாம் சிந்திக்க வேண்டும். நமது சமுதாயத்திலே, நமது வீடுகளிலே அல்லது நமது அன்பியங்களில் நாம் சூழ்ந்திருக்கக்கூடிய சார்ந்திருக்கக்கூடிய இடங்கள் எப்படிப்பட்ட இந்த மூட நம்பிக்கைகள் இருக்கிறது. பூனை குறுக்கே சென்றால் அது ஒரு மூட நம்பிக்கை. குறுக்கே சென்றால் நாம் அதை தாண்டி செல்லக்கூடாது, சென்றால் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துவிடும் என்று சொல்வது. அறிஞர்கள் சொல்கிறார்கள், அது போகின்ற போக்கு, அது எதையோ தேடி செல்கிறது, நீங்களும் எதையோ தேடி செல்கிறீர்கள், எனவே அதன் குறுக்காக நீங்கள் செல்கிறீர்கள் என்று அறிஞர்கள் சொல்கின்றார்கள். கண் துடிக்கின்ற பொழுது சொல்வார்களே, ஏதோ கண் துடிக்கிறது, ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்வார்களே, அது சத்து புரத சத்து குறைபாடு என்று சொல்லப்படுகிறது. எனவே அது ஏதோ ஒன்று நடக்கும் என்பதற்கான அறிகுறி இல்லை. உடம்பிலே ஒரு சக்தி குறைபாடு ஏற்படுகின்ற பொழுது கண் துடிக்கிறது என்பதைத்தான் அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள். ஆனால் நாம் அப்படி அல்ல. ஏதாவது ஒரு நம்பிக்கையை புகுத்தி அதை இந்த சமுதாயத்திலே மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய மனிதர்களாக நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். சில வீடுகளிலே அல்லது இடங்களிலே பார்த்தால் ரொம்ப கடுகு நாத்தமும் அந்த மிளகு நாத்தம் அடிக்கும்.
சிலர் சொல்வார்கள், அதை போட்டு விட்டு சொல்வார்கள், ரொம்ப நாத்தம் அடிக்குது, ரொம்ப நிறைய கம்போர் இருக்கிறது என்று சொல்வார்கள். அதிக தீயில் போட்டால் கண்டிப்பாக கடுகோ அல்லது மிளகோ அதிகமாக நாற்றம் எடுக்கும். சாம்பலில் போட்டால் குறைவாகத்தான் நாற்றம் எடுக்கும். இது இயற்கை, இது அறிவியல். எனவே கமகமக என்று பத்தி கொண்டிருக்கக்கூடிய அல்லது எரிந்து கொண்டிருக்கக்கூடிய கனன்று கொண்டிருக்கக்கூடிய கனலிலே போட்டோம் என்று சொன்னால் அதிக நாற்றத்தை கொடுக்கும் இந்த கடுகு. சாதாரண நிலையில் போட்டால் அது குறைவான நாற்றத்தை கொடுக்கும். எனவே நாற்றம் அதிகம் வருகிறது என்று சொன்னால் கம்போர் அதிகம் இருக்கிறது, செய்வினை கட்டுகள் அதிகம் இருக்கிறது என்பதற்கான அர்த்தம் இல்லை என்பதை கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வீடுகளுக்கு கல் போட போகின்ற பொழுது தெரியும், கரெக்டாக ஒன்பது ஒன்பதே காலுக்கு தான் வீடு கல் போடணும், ஒன்பது இருபதுக்கு தான் கல் போடணும். ஒரு நாள் மூன்று பேர் வந்து நிற்பார்கள். ஒன்பதே கால் வரை தான் நல்ல நேரம், அதில் போடணும். அதற்கு பிறகு வேண்டுமானால் போட முடியாது, எப்படியாவது வந்து விடுங்கள். இல்லை ஏற்கனவே இரண்டு வீடு இருக்கிறது, என்ன செய்வது? அப்படி என்றால் நாங்கள் வேறு ஃபாதரை பார்க்கட்டுமா, வேறு அருட்பணியாளரை அழைக்கட்டுமா என்று சொல்லக்கூடிய நிலையும் நம்மிலே இருக்கிறது. கடவுள் படைத்த எல்லா நேரமும் எல்லா காலமுமே நல்ல நேரம்தான், நல்ல காலம்தான் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அங்கு கூட நடப்பதை பார்த்தால் தெரியும், அது ஏதோ ஒரு பூசாரி செய்யக்கூடிய ஒரு வேலை தான் அங்கு நடந்து கொண்டிருக்கு. மஞ்சள் பொடி போட்டு அதில் சந்தனம் காட்டி வேற வெத்தலை வைத்து, இன்னும் ஒரு இடத்துல போகின்ற பொழுது ஒரு நூறு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கான காசு, சில்லறை காசு, ஃபாதர் போடுங்க, ஃபாதர் ஃபாதர் போடுங்கன்னு சொல்லுவாங்க. நான் சொன்னேன், அங்கே போட மாட்டேன், எடுத்து நான் பாக்கெட்டில் போட போகிறேன். சின்ன குழந்தைகள் இருப்பாங்க, அது கொடுத்தால் அது அது முட்டையை வாங்கி சாப்பிடும், பிரச்சனை கிடையாது. அதை மண்ணிலே போட்டு புதைத்து அதை வீணாக்குவது தான் நமது நம்பிக்கையாக இருக்கிறது. நல்லவர்கள் இன்னும் யோசிப்பார்கள், காசு செலவா, ஒரு ரூபாயாக இருந்தாலும் அதை ஏன் வீணாக வேண்டாம் என்று போடுகிறீர்கள்? ஏதாவது யாசகர்கள் வருகின்ற பொழுது கொடுத்தால் அதற்காவது பயனுள்ளதாக இருக்கும். வீட்டில் பிச்சை எடுக்க வருகின்ற பொழுது அதை கொடுத்தால் நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் கொடுத்தால் அதற்கு ஏதாவது பலன் உண்டு, பயனும் உண்டு என்பதை கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதரர்களே சகோதரிகளே நாம் மறந்துவிடக்கூடாது என்பதையும் இந்த நேரத்தில் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். இன்னும் அதிகமாக நமது சமுதாயத்தில் இருக்கக்கூடியது, ஒரு ஆறு ஏழு மணிக்கான பிறகு இதை காசு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. ஒரு நேரத்துக்கு பிறகு காசு கொடுக்கக்கூடாது என்று என்று நாமே ஒரு நம்பிக்கை வகுத்து கொண்டு இருக்கிறோம். இது கடவுள் கொடுத்தது அல்ல. எங்கிருந்த யாரோ சொன்ன காரியங்கள், யாரோ சொன்ன நம்பிக்கைகள் நமது நம்பிக்கையாக மாறிவிட்டது. கொடுக்க மாட்டார்கள். எப்படி அவசரமாக இருந்தாலும் சரி, ஒரு ஆள் ஆக்சிடென்ட் ஆகி ஆஸ்பத்திரியில் இருந்தால் கூட நைட்டு தரமாட்டேன், காலையில் வந்து வாங்கிக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் யாரிடமாவது இப்பொழுது வாங்குங்கள், ஆனால் நான் தரமாட்டேன் என்று சொல்லக்கூடிய பிடிவாதத்தோடு இருக்கக்கூடிய மனிதர்களும் இன்று நமது மத்தியிலே உண்டு என்பதை அன்பார்ந்த சகோதரர்களே சகோதரிகளை நாம் மறந்துவிடக்கூடாது என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு தெளிவுபடுத்தின. அதையும் தாண்டி வருகின்ற பொழுது இப்பொழுது கொஞ்சம் குறைவுதான் அந்த சீனகாரம் தடவி போடக்கூடியது.
முற்காலத்தில் இந்தந்த ரோடுகளை கடந்து போகும்போது ஆங்காங்கு வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இவர்களுக்கு நம்பிக்கை, சீனகாரத்தை தடை போட்டால் எல்லாம் போய்விடும் என்று சொல்லி. இது எந்த அறிஞர் கண்டுபிடித்தார்கள் என்பது தெரியாது. எந்த ஆய்வகத்தில் இது ஆய்வு செய்யப்பட்டு இது உண்மைதான் என்று சொல்லப்பட்டது என்பதும் கிடையாது. அது எங்கே போடுவாங்க? நாலஞ்சு பேர் அதிகமாக புழங்கக்கூடிய அல்லது நடக்கக்கூடிய அந்த இடத்தில் தான் இந்த காரியங்கள் எல்லாம் எடுத்து போடுவார்கள் பயப்படுத்துவதற்காக. அதே போல் இந்த எலுமிச்சை அது இது என்று சொல்லக்கூடிய ஒரு சில காரியங்கள் இன்றும் நடந்து கொண்டே இருக்கிறது என்பதையும் மறந்துவிடக்கூடாது. கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதரர்கள், இது நம்மை அவநம்பிக்கைக்கு அழைத்து செல்கிறது, மூட நம்பிக்கைக்கு நம்மை அழைத்து செல்கிறது. கடவுளிடமிருந்து விலகி செல்லக்கூடிய மனிதர்களாக நாம் இதை செய்கின்ற பொழுது இருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கடவுளை நம்பக்கூடிய மனிதர்கள், ஆண்டவரை நம்பக்கூடிய மனிதர்கள், இறைவன் இருக்கிறார் என்று இயேசு கிறிஸ்துவை நம்பி அறிக்கையிடக்கூடிய மனிதர்கள் இப்படிப்பட்ட செயல்களுக்கு ஒருபோதும் துணை போக மாட்டார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மத்தேயு நற்செய்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது இறைவார்த்தை அழகாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்வார், நம்பிக்கை குன்றியவர்களை ஏன் அஞ்சுகிறீர்கள்? கடலிலே செல்கின்ற பொழுது நீங்கள் என்னை மறக்கின்றீர்களே, அஞ்சுகின்றீர்களே, பயப்படுகின்றீர்களே, எங்கெல்லாம் செல்கின்றீர்களே என்னை விட்டு விட்டு என்று ஆண்டவர் கேள்வி கேட்பதாகத்தான் மத்தேயு நற்செய்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது இறைவார்த்தை தெளிவாக சொல்கிறது. இன்னும் மத்தேயு நற்செய்தி அதே அதிகாரத்தில் எட்டாவது அதிகாரம் பத்தாவது இறைவார்த்தையிலே நாம் வார்க்கி வாசிக்கின்றோம். நூற்றுவர் தலைவன் எவனோ ஒருவன், அவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தேடி வருகிறான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து சொல்கிறான், நீர் எனது வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க வேண்டாம், அதற்கு நான் தகுதியற்றவன், நான் பாவி, அதற்குரிய தகுதி எனக்கு இல்லை, இருந்தால் நீர் ஒரு வார்த்தை சொல்லும், எனது ஊழியன் நலமடைவான், குணமடைவான் என்று சொல்கின்ற பொழுது ஆண்டவர் சொல்லுவார், இஸ்ரவேலிடத்தில் யாரிடமும் நான் இத்தகைய நம்பிக்கை கண்டதில்லை. அந்த அளவு அவரிடத்தில் நம்பிக்கை இருக்கிறது. நான் நினைத்தது நடக்கும் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை, ஆண்டவர் நம்பி இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாம் நிகழும் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை, கடவுளால் இயலாத இந்த உலகத்திலே எதுவும் இல்லை என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை, உனது நம்பிக்கை உன்னை நலமாக்கிற்று என்று ஆண்டவர் பலமுறை விவிலியத்திலே சொல்லுகின்றாரே. அப்படி என்றால் அவர்களிடத்தில் இருந்த நம்பிக்கை, அவர்களிடத்தில் இருந்த விசுவாசம், அவர்களிடத்தில் இருந்த ஆழ்ந்த பற்று உறுதி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவ்வாறு சொல்ல வைக்கிறது, உனது நம்பிக்கை உன்னை நலமாக்கிற்று என்று சொல்லி. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்னும் சிந்தித்து பார்ப்போம். நாம் பல்வேறு மூட பழக்க பழக்கங்களிலே மூழ்கி நமது வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிற மறந்துவிடக்கூடாது. அது பாவம் என்பதும் தெரியாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே அவைகளை இன்னும் சிந்தித்து பார்க்கிறோம். எனவே கடவுள் மீது நம்பிக்கை இன்னும் அதிகமாக வரட்டும். இவைகளெல்லாம் வேண்டாத செயல்பாடுகள், ஒவ்வாத செயல்பாடுகள், சமூகத்திற்கு ஊறு விளைவிக்கக்கூடிய செயல்பாடுகள், சமூகத்தில் இருக்கும் நம்பிக்கை குலைக்கக்கூடிய குலைக்கக்கூடிய செயல்பாடுகள், சமூகத்திலே இருக்கக்கூடிய அந்த உறவை பிளக்கக்கூடிய செயல்பாடுகள், சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒற்றுமையெல்லாம் குலைக்கக்கூடிய செயல்பாடுகள் என்பதை நாம் நினைத்துக் கொள்வோம். ஆண்டவர் விரும்பியது ஒரு ஒற்றுமை, ஒரு ஒற்றுமையான உறவை மையப்படுத்திய அனைவரும் இணைந்து வாழக்கூடிய ஒரு சமுதாயத்தை ஆண்டவர் விரும்பினார். அதற்கு அவர் கொடுத்ததுதான் நம்பிக்கை என்று சொல்லக்கூடிய ஒரு உறுதிப்பாடை. அந்த நம்பிக்கை என்று சொல்லக்கூடிய உறுதிப்பாடு நமக்கு வேண்டும், இருக்கிறது. இன்னும் அதிகமாக கடவுள் தர வேண்டும் என்று சொல்லி நாம் இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம். ஆமீன்.